வணக்கம் வணக்கம். useen one ten சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு ஆன்மீக பயணத்துக்கு நாங்கள் மேற்கொண்டோம். இதில் வந்து திண்டிவனம் டு பாண்டிச்சேரி ரூட்டில் இருக்கிற thivanoor அப்படின்ற ஒரு கிராமம் தான். இதில் ஒரு வயல்வெளிக்கு நடுவில் ஒரு விநாயகர் பெருமான் கோவில். என்னடா இது விநாயகர் கோயிலுக்கு இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் பெரிய அளவில் இவருக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள் இந்த ஊர் இந்த இவரால் அடைஞ்சிருக்கு. ரெண்டாவது, இந்த கோவில் எப்படி படிப்படியாக இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதை கோயிலை கட்டியிருக்காங்க, இதுக்கு இந்த விநாயகர் பெருமானோட அருள் எப்படி இருந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் கற்றுக்க வேண்டியது, பொய் சொல்கிறது தவறு, யாரையும் குறை சொல்லி நம்ம வந்து பெரிய ஆளுன்ற இதில் நம்ம திமிராக பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தையும் நிலை நிறு நிறுத்துறதுக்காக இந்த கதையில் இந்த விநாயகர் விளையாடி இருக்கார், திருவிளையாடல் பண்ணியிருக்காரு மக்களுக்கு உணர்த்துறதுக்கு. அதனால் இந்த கோயிலுக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி அவரை பெருமைகளை படுத்திட்டு உள்ளே வருவோம். இதுதான் கோபுர தரிசனம், சுற்றுப்பிரகாரம். இப்போ இதில் பாருங்கள், நம்ம வந்து இது முன்னாடியே வரும்போதே நவகிரகம் ஃபஸ்ட்டு வந்துடுது. அப்புறம்தான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறோம். ரொம்ப பெரிய கோவில்னு சொல்ல முடியாது. ஓகே, ரொம்ப அதாவது சிறிய கோவிலாக இருந்தாலும் பெருமை வாய்ந்த விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. இது கொடிமரம். கொடிமரம் சுற்றி இவ்வளவோ சுற்றுப்பிரகாரம். கோயிலை அவ்வளோ தூய்மையாக இதை பராமரிக்கிறாங்க. இந்த கோயிலோட பெருமைகளை ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் நிறையா இருந்தது. ஆனால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் எனக்கு டைம் இருந்தது. ஏன்னா அங்கே உள்ளவங்களாம் கேட்டுக்கிட்டே இருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். இது சித்திபுத்து விநாயகருக்கு திருக்கல்யாணம் நடந்த இடம் படம் சுவற்றில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விநாயகரோட திருவிளையாடல், அதாவது அவரோட மகிமையெல்லாம் எப்படி மக்களிடம் போய் சேர்ந்ததுன்னு கதையை வந்து சுவற்றில் எழுதி அழகாக வர்ணம் தீட்டி அதுக்கு நல்லா கதை அம்சம் பொருந்திய அழகாக இருந்தது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரியும். இது ஒரு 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 கதை. குழந்தைங்கள் விளையாடுறாங்க. அந்த குளத்தங்கரையிலேருந்து ஏதோ குமிழ் போல் வருது. அந்த குமிழ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த குளத்தங்கரையில் குதித்து எடுத்து பார்த்தா அதில் ஒரு கூழாங்கல் மாதிரி ஒரு வடிவத்தில் ஒரு கல் கிடைக்கிது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பிள்ளைங்கள்லாம் நெல் வயலில் இருக்கிறாங்க. பார்த்தா அது திருட்டுத்தனமாக செய்கிறாங்களாம் அந்த குழந்தைங்க அப்படின்னு அது கீழே எழுதியிருந்தது. அந்த கூழாங்கல் வந்து அந்த திருடின நெல் மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த நெல் மேலே வச்சோடனே உம்மி தனியாக அரிசி தனியாக அந்த நெல் ம மகிமை வெளி வ வந்தது. இதெல்லாம் ஒவ்வொரு மக்களிடையும் இதை பரப்புறதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தெரியல ம குழந்தைங்களுக்கு. அப்போ உமி நிறையா கிடச்சோடனே ஒரு பொம்பளை என்ன பண்ணாங்க, சாணி வரட்டி தட்டியிருக்காங்க. இவ்வளோ உமியில் எப்படி உங்களுக்கு கிடச்சிதுன்னு கேட்டோடனே, இங்கே பாருங்கள், அந்த கூழாங்கல் வச்சோடனே அரிசி தனியாக உமி தனியாக வந்தது அந்த சித்திரத்தை காட்டுது. அப்புறம் ஒரு அம்மா வந்து இப்போது இங்கே பாருங்கள், இதில் வந்து வரட்டி தட்டுறாங்க. அது தட்டும் போது உமி நிறையா இருக்குது, அது எப்படி வந்ததுன்னு ஊர் தலைவர் கேட்குறாரு. இந்த குழந்தைங்கள்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைங்கள கேட்கும்போது இந்த மாதிரி உமி தனியாக அரிசி தனியாக தானாக வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த க கல்லுக்கு அவ்வளோ மகிமையா அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சித்திரத்தை காட்டுறாங்க. அப்போ இந்த கோயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்றதுன்றது இந்த சித்திரத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் இந்த க கோயிலுக்கு கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கதைகள் வந்து நிறைய உணர்த்தும். அதுக்கப்புறம் ஒரு இந்த கல் கற் கல்லோட ஒரு மகிமையை பார்த்து இந்த பிள்ளைங்க ஊர் தலைவர்லாம் அந்த கல்லை வழிபட ஆரம்பித்தாங்க. இது பாருங்கள், இந்த ஊர் தலைவர் கண்டிக்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் அந்த க கல்லை கொண்டாந்து திருப்பியும் உமி தனியாக அரிசி தனியாக ஆகிறத அதிசயத்தை அந்த காண்பித்தாங்க அந்த சிறுவர்கள் வந்து அப்படின்னு சொல்லி அந்த சித்திரத்தோட கதையை கீழே எழுதியிருக்காங்க. இப்போது அந்த ஊர் தலைவரோட கனவுல வந்து விநாயகரை தரிசனம் கொடுக்குறாரு. நான் தான் வந்திருக்கேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு அப்படின்றத இந்த சித்திரம் உணர்த்துது. இங்கே பாருங்கள், விநாயகர் அருள் புரிகிறாரு அவரோட கனவுல. அதுக்கப்புறம் அதை எல்லாரும் வழிபட ஆரம்பித்தாங்க. அந்த ஊர் தலைவர் அந்த சிறிய வடிவில் அந்த க கூழாங்கல் எடுத்து வச்சு வழிபட தொடங்கினார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் மக்களிடையே அதை பரவி வந்தது. ரொம்ப அதிசயங்கள்லாம் அந்த ஊருக்கு நடக்க ஆரம்பித்தோன்னே அந்த விநாயகருக்கு கோயில் எழுப்பிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு சிறிய சிறிய வடிவில் ஒரு கோயில் எழுப்பி அனைவரும் வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கருத்து வந்து அந்த அந்த கோயில் கட்டினா இல்லையா, அதுக்கு ஒரு பூசாரி வச்சு அந்த நெய் அந்த கொ பூசாரி வந்து இந்த சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக ஒரு வியாபாரி மிளகு மூட்டையை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு கிளம்பியிருக்காரு. அந்த வியாபாரியிடம், நீ கொஞ்சோண்டு மிளகு தாங்க, வியாபாரத்துக்கு எடுத்துக்கிட்டு போனால் அந்த மிளகுலேருந்து கொஞ்சோண்டு தாங்க, பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த வியாபாரி என்ன பண்ணியிருக்காரு, நான் மிளகு கொண்டு போகல, நான் உளுந்து கொண்டு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி விட்டுட்டார். அந்த வியாபாரி சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் அந்த மூட்டைகள்லாம் பிரித்து பார்க்குறப்ப இவர் என்ன சொன்னாரோ அதுதான். அப்போ ஒரு பொய்க்கு என்ன ஒரு மதிப்பு பார்த்தீங்களா? இப்படி தான் நடக்கும். அந்த வியாபாரி வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த மூட்டையை திறந்து பார்த்தா மிளகு அத்தனையும் உளுந்தா மாறிவிட்டது. அப்போ அவர் அந்த தவறை உணர்ந்து அந்த பூசாரியிடம் திரும்பி வியாபாரி வந்து கேட்குறாரு, ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், ஏன் அந்த தவறு செய்யறதுக்கு முன்னாடி யாருக்கும் அது தெரிய மாட்டேதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன கல் தான் அப்படின்னு நம்ம அதெல்லாம் கிடையாது, கல் தெய்வம் அப்படின்லான்றது இதுக்கே கிடையாது. ஒரு தவறு செய்யாதீங்கன்ற உணர்த்துறது யாருமே நடக்கிறது கிடையாது அப்படின்ற ஒரு கதையை உணர்த்துறதுக்கு தான் இந்த பொய்க்கு என்றைக்குமே வேல்யூ கிடையாது அப்படின்றத அது உணர்த்தியிருக்காங்க அந்த திருக்கதையில். அப்போ அவர் சொன்னோடனே அந்த உண தவறை உணர்ந்த உடனே அந்த மிளகு இப்போ சாரி அந்த உளுந்தெல்லாம் திருப்பியும் மிளகாக மாறியிருக்கு. இப்படி ஒரு ஒரு அதிசயங்கள் நடக்க நடக்க அந்த கோயிலில் கொஞ்சம் பெருசாக ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு தென்னந்தோப்பு தலைவர் அவர் வந்து தேங்காவை அதே மாதிரி சந்தைக்கு கொண்டு போய் வியாபாரம் பண்ணி அந்த தே தேங்காயில் கிடைக்கிறத அவரோட வாழ்க்கையை நடத்தியிருக்காரு. அப்போ அதே பூசாரி வந்து கேட்டிருக்காரு, ஐயா இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து தேவையானது ஒரு தேங்காய் வேணும், தேங்காய் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. யாருக்கு தேங்கான்னு? பொய்யாமொழி. ஏன்னா அவர் வந்து பொய்யை உரைக்கக்கூடாதுன்ற ஒரு கருத்தை உணர்த்திய அந்த விநாயகர் படைக்கிறதுக்காக அவர் பேர் பொய்யாமொழின்றது வந்துருச்சு. அந்த பொய்யாமொழி விநாயகருக்கு தேங்காய்க்கு அர்ச்சனைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் தரமாட்டேன், அவருக்கு என்ன ரெண்டு கொம்பாக முளைச்சிருக்கு அப்படின்னு இவர் சொல்லவும் வந்துட்டார், அர்ச்சகர் வந்துட்டார் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அவர் தேங்காயெல்லாம் எடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு போயிருக்கார். வியாபாரம் பண்ணுற போகிற இடத்துல தேங்காவெல்லாம் பார்த்தா அது தேங்காய்க்கு அத்தனையும் கொம்பு முளைச்ச மாதிரி கிடக்கு. பார்த்துட்டு அவர் ரொம்ப அதிசயமாக இது மாதிரி நடக்குதே அப்படின்னு பயந்து போய் அர்ச்சகரை கூப்பிட்டு, ஐயா நீங்கள் சொன்ன மீறி நான் வந்து இந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சிட்டேன், மன்னிச்சிருங்க, அந்த பொய்யாமொழி விநாயகருக்கு எங்கள் தேங்காய் வந்து அர்ச்சனை பண்ண சொ தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காயில் தெளித்து அந்த தேங்காயெல்லாம் மாற்றுறதா சொல்கிறார். அப்போ கோவத்தில் என்ன பேசுகிறோம், மற்றவங்களுக்கு புண்படுறோம், அதே இது அந்த காட்சி நம்ம முன்னாடி நடக்கும்போது அந்த பயம் வருது பார்த்தீங்களா? அதனால் அந்த கதையை உணர்த்துக்காக இந்த ஒரு திருவிளையாடலை விநாயகர் நடத்தியிருக்காரு.
அந்த மாதிரி ஒவ்வொரு கதையும் இங்கே ந நல்லா இருக்குது. அப்புறம் சிவன், விஷ்ணு, பிரம்மா வந்து இந்த கோயிலுக்கு வழிபாடு நடத்துகிறதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதுவும் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வெளி பிரகாரம், சுற்று பிரகாரம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒன்று ஒன்று செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த நாக கோயில் நிழலில் வந்து நம்ம நடக்கக்கூடாதுன்னு சுற்றி வர சொன்னாங்க. நான் சுற்றி வந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது கோயில். சுத்தமாக பராமரிக்கிறாங்க. இதை ந இந்த இந்த வழியாக போகும்போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு ஆஃப் டே நீங்கள் வரணும். நல்லா சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து இந்த காத்தோட்டமான நிழலில் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், விநாயகரை வந்து எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வர்ணம் தீட்டி ஒரு ஒரு விநாயகரும் ஒரு ஒரு மாதிரி அம்சத்தில் அழகாக அந்த சிற்ப வேலைப்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. இதை நினைக்கிறப்ப பார்க்குறப்ப உண்மையிலே எனக்கே நம்ம பல்லவர் காலம் அவங்கெல்லாம் சொல்கிறோம், இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வர சிற்ப வேலைப்பாடு பண்ணுறாங்களே நம்ம பாராட்டியே ஆகணுங்க. இந்த மாதிரி நேர்த்தியாக அவ்வளோ அழகாக அதுக்கு கலர் மேட்சிங்காக நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள், விநாயகர் அப்படியே உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. இதை பார்க்குறப்ப எனக்கு மெய் சிலுத்து போச்சுங்க. அவ்வளோ அழகாக செய்கிறாங்க இப்போ உள்ள குழந்தைங்கெல்லாம். இதை பாராட்டியே ஆகணும். நம்ம நம்ம பல்லவர் கால சிற்பம் அவங்கள நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்போ உள்ள டெக்னாலஜி கிடையாது. இப்போ டெக்னாலஜி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒன்று இருந்தாலும் பாராட்டணும் இல்லைங்களா அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. அந்த இது வெளி பிரகாரம். இதுக்கப்புறம் இது பக்கத்தில் ஒரு மூணு அரச மரமும் ஆலமரமும் சேர்ந்து இருக்குது. அதாவது மூணு அரச மரமா ஆலமரமா தெரியலங்க. நீங்கள் பார்த்தா இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியுது. இந்த மூணு மரத்துக்கு சேர்ந்த மாதிரி இந்த நூல் கட்டுறாங்க. அவங்களோட நெ வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுதுன்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது இந்த கதையெல்லாம் ஒன்று ஒன்று கேட்கும்போது. அதேமாரி இந்த மரத்தோட சுற்றியும் அந்த கற்களை வைத்து ஒரு சின்ன அடுக்கு மாதிரி செய்கிறாங்க. அந்த கல் ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது அவங்களோட நே அதாவது என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றுது. வச்சுட்டு போன ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளில் ஒரு வாரத்தில் கூட நிறைவேறுதுன்னு இங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்று கேட்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. நம்ம நேரில் வந்து பார்க்க வரத்துக்கு இன்னும் எனக்கு ஆர்வமாக இருந்தது. ஆனால் யாரோ சொன்னதெல்லாம் கேட்டு தான் நான் வந்திருந்தேன். ஏற்கனவே வந்தேன். அப்போ வந்து கோயில் வந்து வேலைப்பாடு நடந்ததுன்னு சொன்னாங்க. இது இப்போது கும்பாபிஷேகம் நடந்து ஒரு டூ இயர்ஸ் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ கல்லும் எடுத்துகிட்டு வந்து இந்த மக்களோட வேண்டுதல் க நான் எல்லாமே அதான் எல்லோரும் நினச்சதும் நிறைவேறணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. கண்டிப்பாக நிறைவேறுன்றது அவ கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் செய்கிறப்ப எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், ஏங்க நீங்களும் ஏதோ ஒரு வேண்டுதல் வைங்களேன் அப்படின்னு. அவரும் போய் இங்கே பாருங்கள் கல்லை எடுத்து தேடி, நான் சும்மாவே இல்லை அவருக்கும். ஆனால் எதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை அவருக்கு, இருந்தாலும் எனக்காக செஞ்சார்.
இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கல், அதுக்கப்புறம் ஒரு சின்ன கல், அதுக்கு மேலே மேலே ஒரு அடுக்கு வைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு இதிலெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எனக்காக அது செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் வீட்டுங்களில் ஃபேமிலியோடு போகும்போது, ஒரு வெளியே வரும்போது வெளியே உள்ள இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இப்போ மனைவிமார்கள் பிள்ளைகிட்டலாம் கோவப்படாமல் சந்தோஷமாக கூட்டு போங்க. இது என்னோடய தாழ்மையான கருத்து. ஏன்னா வெளியே போகும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆனந்தமே இருக்கும். அந்த ஆனந்தத்தோடு நம்மளை சேர்ந்தவங்களும் நம்ம மேலே ஒரு பிரியமாக, அன்பாக, பாசமாக இருக்கிறாங்கன்னா ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குங்க. அதை வந்து வழி நடத்துங்கன்றது என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்களும் சரி, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் நான் தாழ்மையாக சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி இந்த கோயிலில் உள்ள வேண்டுதல் வந்து எல்லாம் நிறைவேறுதுன்றதுக்காக இந்த நூல் கட்டி காட்டுறாங்க. அந்த நூல் அதுதான் நாங்களும் கட்டின ஒன்று. எங்கள் வீட்டுக்கார் பார்த்துட்டு வந்துட்டார், வா நான் முடிச்சிட்டேன் நீ வா அப்படின்றாரு. நானும் வந்தேன் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு. இது சிவன், தனியாக சிவனுக்கு உள்ளது. இங்கே இங்கே பாருங்கள், இதான் சிவனோட இடம். இவர் வந்து ஓம் நம சிவாயா. இவர் வந்து தனியாக இவருக்குன்னு ஒரு சன்னிதானம் வச்சுருக்காரு. மகன் பக்கத்திலே உட்காந்துட்டார். என் பேத்தி ஓடி வரா. இது வந்து சிவன், தனியாக சிவன் சன்னதி.
ஓம் நம சிவாய சொல்லுப்பா.
இங்கே பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்தோம். இங்கே சிற்ப வேலைப்பாடு திருப்பி என்னால் வரவே முடியலைங்க, வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். இது மேலே உள்ள கலர்ஃபுல்லான ஆர்டிஸ்டெல்லாம் என்னத்தை பாராட்டுறதுன்னு தெரிலங்க. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கான்ட்ராஸ்ட் கலராக தேர்ந்தெடுத்து இந்த கோயிலே அசத்திட்டாங்கங்க. இந்த சிவலிங்கத்தை கூட இது மேலே இருக்குங்க, எனக்கு மேலே நான் அண்ணாந்து எடுத்த வீடியோவை அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு. நேரில் நீங்கள் நேரில் இந்த பக்கம் வரும்போது வாய்ப்பு இருந்தால் வாங்க. கண்டிப்பாக இந்த ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.